உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த 2025ஆம் ஆண்டின் July மாதத்தினுடைய மாத ராசி பலன்களை நாம் இப்போது காண இருக்கின்றோம். இந்த மாதத்திலே மிக முக்கியமாக இரண்டு கிரகங்கள் வக்கிரம் பெறுகின்றன. இந்த ஆங்கில மாதம் என்பது தமிழ் மாதத்திற்கு ஆனி மாதம் 17ஆம் தேதி முதல் ஆடி மாதம் 15ஆம் தேதி வரை இந்த நாட்கள் வருகிறது. அதே போல் இந்த மாதத்திலே இந்த இரண்டு கிரகங்கள் வக்கரம் பெறுகின்ற பொழுது அதை எப்படி சமாளிப்பது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த வகையிலே கொஞ்சம் பிரச்சனை வருகிறது என்பதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் மிக முக்கியமான கிரகமாக சனி பகவான் வக்கரமாகின்றார். சனி பகவான் வக்கரம் அந்த இருந்த இடத்திலே வக்கிரம் பெறுகின்றார். 2ஆம் தேதி வக்கரமாகிறார். அதே மாதிரி இந்த மாத துவக்கத்திலேயே புதன் வக்கரபலம் அடைகின்றார். வக்கரபலம் ரிவர்ஸில் மறுபடியும் மேலே போகிறார். கடகத்திலிருந்து மிதுனத்திற்கு செல்கிறார் இந்த மாதத்திலே. ஆனால் இந்த வக்ர பலன்கள் எப்படி இருக்கின்றது, இந்த மாத ராசி பலன் ஒரு ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையில் நன்மை செய்கின்றது என்பதை இப்பொழுது காணலாம். கன்னிராசியை சார்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த மாதத்துடைய ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக கன்னிராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் புதன். உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருந்தார். இப்போ வக்கரபலம் அடைந்து இந்த மாதத்தின் துவக்கத்திலேயே உங்களுக்கு 10ஆம் இடமான தொழிற்சானத்தில் போய் உட்கார போகிறார். 10ஆம் இடத்துல குருவும் சூரியனும் இருக்கிறாங்க. சூரியன் 17ஆம் தேதி உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தை வந்து உட்கார போகிறார். 12 கூடியவன் லாபஸ்தானத்தை உட்காரார். அது ரொம்ப யோகம். அது 12 கூடியவன் 11ஆம் இடத்திற்கு வரும்பொழுது எந்த விதத்திலும் நீங்கள் எந்த காரியத்தில் இறங்கினாலும் உங்களுக்கு நஷ்டம் வராது. அதனால் உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். அதே போல் நிறைய வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு நிறைய தன லாபம் கிடைக்கும். எங்கே போனாலும் வெளியில் போகும்போது உங்களுக்கு பெயரும் புகழும் அடைவீங்க. எந்த விதமான வீண் அலைச்சலும் இல்லாமல் காரியத்தை சாதிச்சிருவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு இந்த 12 கூடிய 11 போகும்போது கிடைக்கக்கூடிய நன்மையான விஷயங்கள். இதெல்லாம் உங்களுக்கு 17ஆம் தேதிக்கு மேலே கிடைக்க போகுது. ஆனால் அதுக்கு முன்னாடி உங்கள் ராசிநாதன் புதன் வக்கரம் அடைகின்றார் இந்த மாதத்தில் ஸ்டார்டிங்லேயே. அப்போ 10ஆம் இடமான தொழிற்சானத்தில் போய் உட்கார்றார். அப்போ என்ன ஆகும்னு சொன்னால், பொதுவாக ராசிநாதன் நல்லா இருந்தால் தான் நாம் நல்லா இருக்க முடியும். நாம் கொஞ்சம் பதட்டத்தோட, தடுமாற்றத்தோட, கவலைகளோட, நிம்மதி இல்லாமல் அடுத்தவங்க பார்க்கும்போதே ஏன் ஒரு மாதிரியாக இருக்கேன்னு கேட்குற மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த காரியங்கள், நீங்கள் செய்கின்ற காரியங்கள் எப்படி நடக்கும்?
அல்லது உங்கள்கிட்ட வந்து பேசி ஒரு காரியம் சாதிக்கணும்னு வர்றவங்களால் அவங்க எப்படி அதை சாதிப்பாங்க? சார் மைண்ட் சரியில்லாமல் இருக்கார், நம்ம அப்புறம் பார்த்துக்கலான்னு போயிடுவாங்க. அப்போ நீங்கள் பெரிய விஷயமா இருக்கும், ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு காரியமாக இருக்கும். அந்த நேரம் பார்த்து அவங்க வருவாங்க. நீங்கள் அவங்க அஜாக்கிரதையாக கவனக்குறையாக விட்டுருவீங்க. நீங்கள் என்ன செய்வீங்கன்னா அவங்க முன்னாடியே இருப்பாங்க, ஆனால் அவங்க உங்க கண்ணுக்கே தெரிய மாட்டாங்க. ஏன்னா அவங்க சிந்தனை பூரா வெளியில் இருக்கும். நீங்கள் யாருக்காக காத்திருப்பீங்க, அவங்க வந்து 5 நிமிஷம் உங்க முன்னாடி நிற்பாங்க. ஆனால் அவங்க சிந்தனைகள் வெளியில் போகிறதுனால அவங்க உங்க கண்ணு கூட தெரிய மாட்டாங்க. இப்படி தான் இந்த வக்ரம் என்பதை நம்மை கண்ணை கட்டிவிடும். தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்திக்க வைக்கும், தேவையில்லாதவற்றை பார்க்க வைக்கும், தேவையில்லாத விஷயங்கள் நுழைய வைக்கும். அதன் மூலியமாக நம்மளுக்கு பல இன்னல்களை உருவாக்கி கொடுத்துவிடும். நமக்கு நல்லது செய்ய வந்தவங்களை நம்ம கண்ணில் காட்டாது, நமக்காக காத்திருக்கிறவங்களை நம்மளை கண்ணில் காட்டாது. கண்ணு முன்னாடியே நம்மளுக்கு நம்ம பொருள் நம்ம கண்ணு முன்னாடியே விழுந்துடும், ஆனால் நம்ம எடுக்க முடியாமல் இருப்போம், நமக்கு தெரியாது. இப்படி பல விஷயங்களில் தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் 24ஆம் தேதி வரை இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிநாதன் வக்கரம் அடைவதால் பிரச்சனை இருக்குது. அப்போ நீங்கள் இது ஏன் நம்ம சொல்ல வர்றோம், இந்த சோதிடத்தை நீங்கள் பார்ப்பதன் மூலியமாக உங்களுக்கு என்ன நன்மை அப்படின்னு பார்க்கும் பொழுது, எப்போ பார்த்தாலும் இப்படியே சொல்கிறாங்கன்னு நினைக்கக்கூடாது. நான் வந்து டைம் சரியில்லைன்னா சரியில்லைன்னு தான் சொல்லுவேன், நல்லா இருந்தால் தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். அப்போ போய் பயன்படுத்திக்கோங்க, உங்கள் டைம் நல்லா இருக்குது, டைம் நல்லா இருக்கும்போது காற்றடிக்கும்போது தூத்திக்குங்க சொல்லிடுவேன். ஆனால் வந்து டைம் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு தான் சொல்லணும். பெருமைக்காக உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக 4 வார்த்தை பேசிட்டு போய் எனக்கு வியூவர்ஸ் கிடைக்கும்ன்றக்காக சொன்னேன்னா, அப்போ நீங்கள் அங்கே போய் அடிபட்டு நிற்கும்போது இப்படி சொன்னார், இப்போ இப்படி ஆகி போச்சுன்ற மாதிரி வரும். அப்போ என்னையை போட்டு அங்கே பேசக்கூடிய வகையில் சில விஷயங்கள் நடந்துடும். அந்த பொதுவாகவே நம்மளுக்கு வாக்கு பலிதம் என்பது, நீங்கள் ஒரு வார்த்தையை நீங்கள் 4 தடவை சொன்னீங்கன்னா அது வந்து மந்திரமாக மாறிடும். நம்ம வார்த்தைகளுக்கு உயிர் இருக்குது. பொதுவாக பல பேர் வந்து ஜாதகம் பார்க்குறவங்க பரவாயில்ல நல்லா சொல்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு அருள் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த அருள் நம்மை வாழ வைக்கும். சரிங்களா? அதே மாதிரி நம்மை தூற்றும் பொழுது என்ன ஆகும் சொன்னால் அதுவும் மந்திரமாக மாறும். அதுவும் மந்திரமாக மாறி 1க்கு 10 பேர் சொல்லும் பொழுது மந்திரமாக மாறி நம்மை தாக்கும். அது நம்ம வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். நீங்கள் நம்ம வார்த்தை தானே பேசுகிறோம், அது என்ன மந்திரமாக அப்படின்னு, அதெல்லாம் கிடையாது. நம்ம எண்ணத்துக்கு உயிர் இருக்குது. அதனால தான் நான் நினைக்கிறத சாதிக்கிறோம். நான் வீடு கட்டணும்னு நினச்சே கட்டிட்டேன், வண்டி வாங்கணும்னு நினச்சே வாங்கிட்டேன், எனக்கு இந்த கலரில் தான் வாங்கணும்னு நினச்சேன் வாங்கினேன். இது ஏன்? அதில் எண்ணங்கள், அதுக்கு உயிர் இருக்குது, அதை உயிராக மாற்றிடும். அது நீங்கள் நினச்சதை சாதிச்சிருவீங்க. அதுமாதிரி பேச்சுக்கு கண்டிப்பாக வந்து வார்த்தைகளுக்கு உயிர் இருக்குது, சரிங்களா? அது மந்திரமாக மாறிடும். அதனால் எதை சொல்லணும் எதை விடணுங்கிறதுல கவனம் வேணும். அதே மாதிரி நாங்களும் நல்ல விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறோம். கெட்ட காலங்கள் இருக்கும் பொழுது தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால நாங்கள் சொல்ல வேண்டிய இருக்குது, அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா அறிந்தவர்கள் மீண்டு கொள்வார்கள் என்பதற்காகத்தான் இந்த சோதிடத்தை நம்ம உரைக்கிறோம். அதுக்கு தான் சோதிடம் படைக்கப்பட்டிருக்கு. நவகிரகம் தலையெழுத்து எழுதினா முடிஞ்சு போச்சுன்னு கிடையாது. அந்த தலையெழுத்து விதி, அதை மதியால் வெல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் சோதிடத்தை உருவாக்கி உங்கள் கண்ணுக்கு முன்னாடி காட்டி உன் தலையெழுத்து இதுதான், இந்த நேரத்தில் இப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத என்னை மாதிரி ஆட்களை சொல்ல வைக்கிறாங்க. அப்போ நம்ம வந்து ஓ அப்படியா, இந்த நேரத்தில் நம்ம கவனமாக இருக்கணுமா அப்படி இருந்துட்டீங்கன்னா போதும். அதுக்கு மரியாதை கொடுத்தா போதும், அந்த கிரகம் உங்களை தாக்குவதையே நிறுத்திவிடும். அதை எப்படி நம்ம நினைச்சாக அந்த தாக்காம போயிடும். அதை எழுதியிருக்கிற தலையில் நினைக்கக்கூடாது. விதியை மதியால் வெல்ல வேண்டும் என்பதற்காக படைக்கப்பட்டது தான் சோதிடம், சரிங்களா? அதனால் இப்போ உள்ள சூழ்நிலையை நம்ம உங்கள் நிலைமையை என்னன்னு விளக்கிக்கிட்டு இருக்கிறேன். உங்கள் வாக்குஸ்தானம் 2 குடைவன் சுக்கிரன் மிகுந்த வலிமையோடு ஆட்சி பலம் அடைந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். தொழிலில் நீங்கள் நிறைய சாதிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. 9ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். 9ஆம் வீட்டில் அமர்ந்து 3ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். அது ரொம்ப ஒரு விசேஷமான இடம் 9ஆம் இடம். அப்போ உங்களுக்கு என்ன வேணாலும் கிடைக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் முன்னோர்கள் சார்ந்த விஷயங்கள், தாய் தந்தை தகப்பன் வழியிலிருந்து வரக்கூடிய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. தந்தையின் மூலியமாக பண உதவி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. உங்களுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு செய்யணும் முடிவெடுக்கிறீங்களா, அவங்கள்ட்ட பணம் வேணுமா கேட்டால் தருவாங்க இந்த நேரத்தில். ஏன்னா அவங்ககிட்ட பணம் இப்போ இருக்கும். நீங்கள் இல்லாத நேரத்தை கேட்டால் கிடைக்காது இல்லையா? அந்த மாதிரி கண்டிப்பாக கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. அதே மாதிரி குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. குலசாமியை வழிபாடு செஞ்சீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் இந்த மாதத்தில் நீங்கள் கடந்து போவதற்கான ஒரு வழி உங்களுக்கு காட்டுவாங்க. 10ஆம் இடத்துல போய் உங்கள் தொழிற்சான அதிபதி வக்கரகுணம் அடைந்திருக்கிறார். அவர் தான் உங்கள் ராசிநாதன். அப்போ உங்களுடைய தடுமாற்றம், உங்களுடைய கவனம் இல்லாத சூழ்நிலை, கவனமின்மை, இதனால நீங்கள் வந்து உங்களுக்கு செய்கிற பணியிடத்தில் சில பிரச்சனைகளை நீங்கள் விலைக்கு வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரியுடைய கண்டிப்புக்கு நீங்கள் ஆளாக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணியில் கவனம் தேவை, தடுமாற்றம் இருக்கக்கூடாது. வேலை செய்கின்ற பொழுது வேலையை பற்றி சிந்தனை இருக்கணும், வேறு சிந்தனை இருக்கக்கூடாது. பெரிய பெரிய நிறைய மிஷினரி ஆப்ரேட்டர்லாம் இருப்பாங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கை கால் கையெல்லாம் துண்டாக இருக்கும் சில பேருக்கு. ஏன்னு சொன்னாக்கா இந்த மாதிரி கெட்ட நேரங்களில் தான் எப்படின்னா அவங்க வேலையிலேயே கவனமாக இருப்பாங்க, சிந்தனை வேறு பக்கம் இருக்கும். அப்போ என்ன ஆகுன்னு சொன்னால் நம்மளே சில நேரங்கள் தடுமாறி இருக்கும். ஆனால் ரொம்ப கவனமாக இருக்கணும், வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இது எல்லா துறையை சார்ந்தவர்களுக்கும் பொருந்தும். குறிப்பாக சொல்லப்போனால் அரசியல்வாதிகள், அரசு துறையை சார்ந்தவர்கள், நீதித்துறையை சார்ந்தவர்கள், பள்ளி கல்வித்துறையை சார்ந்தவர்கள், பிறருக்கு போதிக்கக்கூடிய வகையில் ஆன்மீகத்துறையில் இருப்பவர்கள், அதே போல் தெய்வ வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுத்து தெய்வ வழிபாட்டிலே இருக்கக்கூடிய நபர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு சோதனையான காலம் தான் சொல்லுவேன். இந்த நேரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் ஏதாவது ஒரு அவப்பெயரை தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இப்போ இருக்கிறீங்க. அந்த அவப்பெயரை தவிர்க்க வேண்டுமானால் 24ஆம் தேதி வரை ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். எந்த காரியம் ஈடுபட்டாலும் சரியான காரியமாக தவறான காரியமாங்கிறதுல கவனம் தேவை. அதே போல் மற்ற துறையை சார்ந்தவர்கள் பயப்படும்படியாக ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த கால்நடைத்துறை, மருத்துவத்துறை சார்ந்தவர்கள், போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது கப்பல் போக்குவரத்து, விமான போக்குவரத்தின் மூலியமாக இருக்கக்கூடியவர்கள், தொழில் செய்பவர்கள், வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடியவர்கள், கடின உழைப்பின் மூலியமாக பொருள் ஈட்டக்கூடியவர்கள், ஆடு மாடு வளர்ப்பின் மூலியமாக, விவசாயத்தின் மூலியமாக பணம் ஈட்டக்கூடியவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு 1க்கு 2 மடங்கு செலவு வந்துடும். நீங்கள் வளர்க்கக்கூடிய பிராணிகளுக்கு நோய் வந்திருக்குதான்னு ரொம்ப கவனமாக பார்க்கணும். அதே போல் நீங்கள் விவசாயம் செய்த பயிருக்கு மருந்துகள் தெளித்திருக்கிறோமா, உணவான சத்தான உணவுகளை நாம் தண்ணியில் கலந்து அளித்திருக்கிறோமா, கவனமாக இருக்கணும். மருத்துவத்துறை சார்ந்த மருத்துவ பணியாளர்களாக, அதாவது டாக்டர்லேருந்து செவிலியர் வரை நீங்கள் கடைநிலையில் அங்கே தூய்மை பணி செய்யக்கூடியவர்கள் வரைக்கும் மருத்துவத்துறையில் மருத்துவமனையில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் நேரங்கள் சரியில்லாமல் இருக்கின்றது, கவனமாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருந்து சாதிச்சிட்டிங்கன்னா போதும், அது உங்களுக்கு மிகுந்த ஒரு பெயரையும் புகழையும் ஏற்படுத்தி கொடுத்து உங்களை நல்ல உயரத்தில் கொண்டு உட்கார வைக்கும். மாணவ மாணவிகள் கல்வியில் ஒரு சிறந்து விளங்கக்கூடிய நிலையில் இருக்கிறீங்க. தாய் வழி உறவுகளும் உங்களுக்கு நல்ல பக்கபலமாக இருக்காங்க. திருமணமான தம்பதிகளுக்கு கணவன் மனைவியுடைய ஆலோசனை உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல உதவிகரமாக இருக்கும். நீங்கள் தடுமாற்றத்தில் இருக்கிறீங்க, அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. பிள்ளைகளும் உங்களுக்கு ஒத்துழைப்பை தருகின்றார்கள். குறிப்பாக பெண்களுக்கு உங்களது பிள்ளைகள் ரொம்ப ஒத்துழைப்பு தருவாங்க. ஆனால் அவங்க ஆலோசனை கேட்டு செய்யுங்க, நல்லாயிருக்கும். ஆண்களுக்கு உங்கள் பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. தேவையில்லாத விஷயங்கள் தலையிட வைக்காதீங்க. அவங்க நிலையில் இப்போ கொஞ்சம் சரியில்லை, வீண் செலவுகளை ஏற்படுத்துவாங்க, வெட்டி அலைச்சலை ஏற்படுத்துவாங்க. இதனால் கொஞ்சம் மேற்சொன்ன விஷயங்களெல்லாம் கவனமாக இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு இனிமையாக இருக்கும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.